என்னைக்குமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கோவத்துல ஏதாவது தப்பு பண்ணிடுவாங்க. அந்த அவங்க எல்லாருக்குமே அந்த கருணையான உள்ளத்துல அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு அம்மா ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்க.
அம்மா இப்போ இப்போ சமீபத்தில் நடந்த ஃபங்க்ஷனு என்ன விழா அது?
அவங்க அதாவது பிரதிஷ்டை பண்ணோம். ரொம்ப நாளா பிரதிஷ்டை பண்ண முடியாம சிலை வாங்கி வச்சு பிரதிஷ்டை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது.
ஆ.
அப்ப அதனோட காரணம் என்னன்றத அம்மா ஒரு முறை வந்து எனக்கு சொன்னாங்க. கனவுலயும் சொன்னாங்க. என்னோட கனவுல சொன்னாங்க அப்படின்னாக்கா நம்புறதுக்கு அவ்வளவா வாய்ப்பு இல்லைன்னு ஒரு அவங்களா வந்தா நான் சொல்றேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களா வந்தாங்க. ஒரு அம்மா வந்தாங்க.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் அம்மா என் மேல இறங்கி அவங்க கிட்ட நேரா பேசினாங்க. பேசினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இந்த இடத்துக்கு வந்து என்னை எடுத்து பிரதிஷ்டை பண்ணணும், அப்படி பண்ணும்போது இந்த இடம் கோபுரமா ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு வந்தாங்க. எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியா இருக்கும், என்ன நம்ம ஆரம்பத்துல இருந்து வரோம், நம்ம இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் புதுசா இங்க உட்கார வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கான காரணம் இதுதான். அவங்க ரெண்டு பேரும் பாதம் இந்த இடத்துல பதிஞ்சு இந்த பிரதிஷ்டை பண்ணணும்ன்றதுதான் அம்மாவோட ஆசை. அது அன்னைக்கு நிறைவேறுச்சு. இதுக்கு மேல எல்லாமே நல்ல முறையில நடக்கும், நல்ல வழியில எல்லாமே போகும். அதாவது நம்பி வரவங்க அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும்.
இப்போ அன்னைக்கு எத்தனை பேர் எதிர்பார்த்தீங்க?
நான் எதிர்பார்த்தது வந்து எதிர்பார்த்ததுன்றதை விட நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னோட